ஸோ இந்த மெயின் ரோடு இருந்து ரொம்ப பக்கத்தில் இருந்தாச்சு பாருங்கள் ஸ்கூலு. அதை தாண்டி லெஃப்டில் போய் இடம் சூப்பராக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். இடத்தாண்ட என்ன வேலை, என்ன ஆஃபர் எல்லாத்தையும் சொல்கிறேன். இப்போ நான் இருக்கிறது Puzhal சிக்னல் தாண்டி காவாங்கரை சிக்னல். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நிறைய புதுசாக புதுசு புதுசாக நிறைய பில்டிங் வந்துச்சாங்க பாருங்கள். ஸோ இந்த மெயின் ரோடு இருந்து ரொம்ப பக்கத்தில் இன்னொரு புது பில்டிங் வந்துருக்குது. விளம்பரம் தான் இருந்தாலும் பார்த்துக்குங்க. ஆல்பா ஸ்கூல் நேராக தெரியுது பாருங்க. ஆல்பா ஸ்கூல் ஆல்பா ஸ்கூல் அடிக்கடி சொல்கிறேன் பார்த்தீங்களா? ஸோ இது தாண்டி இப்படி மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் போய் ஆல்பா ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்தால் ஒரு அழகான இடம் உங்கள் பட்ஜெட்டுக்கு கொண்டு வந்துருக்கிறேன். வந்தாச்சு பாருங்க ஸ்கூலு. அதை தாண்டி லெஃப்டில் போய் இடம். இங்கேருந்து பார்த்தா மெயின் ரோடு சூப்பராக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். இடத்தாண்ட என்ன வேலை, என்ன ஆஃபர் எல்லாத்தையும் சொல்கிறேன். மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கம். இப்படி போய் இப்போ போனாக்கா ஆல்ஃபா ஸ்கூல் வந்துடும். ரைட்டில் போனால் காவாங்கரை பஜாரு, மசூதி, கோயில், சர்ச்சு எல்லாமே இருக்குது. ஒரு சூப்பர் அட்மாஸ்பியர் ஏரியா. இங்கே 6000 ரூபா, 6500 ரூபா காவாங்கரில் திருநெல்வேலிலாம் போயிட்டுருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் நம்ம நிறையா கொடுத்துட்ருக்குறோம், சரிங்களா? இப்போ இந்த பிளாட் வந்து பாருங்கள், இது வந்து நல்லா ஒரு 30 ஃபீட் ரோடு, கார் தாராளமாக வரலாம். இப்படி போய் மெயின் ரோடு போயிடணும் ரைட்டில். இதுதான் ப்ராப்பர்ட்டி. மழைநீர் வடிகால்லாம் கொடுத்து 23க்கு 60, 1410 ஸ்கொயர் ஃபீட். 23ங்கிறது ஒரு அருமையான ஃப்ரண்டேஜ். வீடு அழகாக கட்டிக்கலாம். அங்கே பாருங்கள், அதை விட கொஞ்சம் பெருசாக கட்டிக்கலாம். ஸோ இந்த இடம் வந்து 5000 ரூபா தாராளமாக போகக்கூடிய வேல்யூ. ஏன்னா இப்போ வேலை ஏறிட்டு வருது. ஸோ இப்போ நம்ம சேனலில் 4500 ரூபாய்க்கு சீக்கிரமாக விற்கிற மாதிரி இந்த இடங்க. பட்டா இருக்குது, அப்ரூவ்டு வேணுன்னா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஜோன் தான். இப்போ அப்ரூவ்டு கிடையாது, வெறும் இண்டிவிஜுவல் பட்டா, ஆன்லைன் பட்டா எல்லாமே பக்காவாக இருக்குது. அங்கே பாருங்கள் வீடுகள். சார் உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஸ்டே கண்டாருங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு நிறையா ப்ராப்பர்ட்டி வருது. நம்ம வீடு ரியல் எஸ்டேட். நான் உங்களை அபு.